வெற்றி நமதே வெற்றியாளர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு முதுகலை தமிழாசிரியர் பாடத்திட்டத்தில் அலகு 7ல் இருக்கக்கூடிய இலக்கண பகுதிகளில் யாப்பருங்கலம் அப்படிங்கிற நூலை குறித்து தான் தொடர்ந்து நம்ம காணொலியாக பார்த்துட்ருக்குறோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வஞ்சிப்பா, வஞ்சிப்பாவினுடைய வகைகளையும் இனங்களையும் குறித்து இந்த காணொலியில் நம்ம பார்க்குறோம். பாருங்கள், இந்த சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தூங்கல் இசையென வஞ்சி மற்றவை ஆய்ந்த தனிச்சொல்லோடு அகவலின் இருமே. இதனுடைய ஓசை வஞ்சிப்பா, வஞ்சிப்பாவின் ஓசை தூங்கல். அடுத்து வஞ்சி மற்றவை ஆய்ந்த தனிச்சொல்லோடு, வஞ்சிப்பாவில் தனிச்சொல் கட்டாயமாக வரும். அகவலின் இருமே, அகவற்பாவை சார்ந்து வரக்கூடியதாக வரும், ஆனால் தனிச்சொல்லுடையதாக வரும். இதுதான் இதனுடைய இலக்கணம். வஞ்சிப்பா வினம் வஞ்சித்தாளிசையும் துறையும் குரலடி நான்மயிர் கோவை மூன்றாய் வருவன வஞ்சித்தாளிசை தனிவரின் துறையென மொழிப துணிந்திசினோரே. குரலடி நான்மயிர் கோவை மூன்றாய், குரலடி நான்காய். வஞ்சிப்பாவும் வஞ்சி தாளிசை அப்படிங்கிறது முதல்ல எப்படி வரும்? வஞ்சி தாளிசை எப்படி வரும்னா குரலடி, குரலடினா இரண்டு சீர், இரண்டு சீர் நான்கு நான்கு கொண்டதாக, இரண்டு சீர் கொண்டதாக நான்கு வரிகள். கோவை மூன்றாய் அப்படின்னா நான்கு நான்கு வரியாக மொத்தம் 12 வரிகள் கொண்டதாக வரக்கூடியது வஞ்சி தாளிசை அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதாவது 4 வரி கொண்ட பாடலாக இருக்கும். ஒரே இதை பற்றிய பாடலாக இந்த 4 வரி பாடல் 3 பாடலாக வரும் அப்படிங்கிறது இதனுடைய பொருள். அடுத்து தனிவரின் துறை என மொழிப. அப்படி இல்லாமல் இதே மாதிரி வந்துட்டு அதே இது தனியாக வந்துச்சுன்னா எப்படின்னா அந்த 4 வரி மட்டும் தனியாக வரும் பொழுது 2 சீர் கொண்டதாக குரலடி உடையதாக 4 அடி தனியாக, இது கோவை மூன்றாய் வரும்னு பார்த்தோம்ல, அந்த மூன்றா இல்லாமல் ஒரு 4 வரி மட்டுமே வரக்கூடியது வஞ்சித்துறை அப்படின்னு சொல்லப்படுகிறது. அடுத்து வஞ்சி விருத்தம். வஞ்சி விருத்தம் சிந்தடி 3 சீர் நான்காய் வருவது வஞ்சியது எஞ்சா விருத்தம். சிந்தடி 3 சீர் கொண்ட பாடல் நான்கடியாக வரக்கூடியது தான் வஞ்சி விருத்தம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்புறம் இதற்கு புறநடை. மிக்கும் குறைந்தும் வரினும் ஒருபுடை ஒப்புமை நோக்கி ஒழிந்தவும் கொளலே.
இது வந்து மிகுந்தும் வரலாம், குறைந்தும் வரலாம். கொஞ்சம் ஒரு சார்பு ஒப்புமை உடையதாக வருமாயின் அதை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் இருக்கும் அப்படின்னு நினச்சது சொல்லப்படுகிறது. இத்தோட செய்யுளியல் முடிந்தது. ஏற்கனவே உருபியல் முடிந்தது, இப்போ செய்யுளியல் முடிந்தது. இதை தொடர்ந்து அடுத்த இதில் தொடர்ச்சியாக பார்த்தோன்னா நமக்கு ஒழிபியல் இருக்குது. ஒழிபியலில் நமக்கு இருக்கிற நூற்பாக்கள் வந்து மொத்தமே 3 தான். 93வது நூற்பாவோட செய்யுளியல் முடியும்னு பார்த்தோம். ஒழிபியலில் 94, 95, 96 இந்த 3 நூற்பாக்கள் தான் இருக்குது. ஆனால் இந்த 3 நூற்பாக்களில் கடல் அளவான செய்திகள், அதை குறித்த விளக்கங்கள் எதுவும் இல்லை, தொகுப்பாக அப்படியே கொடுத்துருக்குறாங்க. அது என்னென்ன இருக்குங்கிறத மட்டும் நம்ம என்ன செய்யலாம், பார்க்கலாம். தனித்தனியாக பார்க்கணுன்னா இதில் உள்ள செய்திகள் எல்லாமே அணி இலக்கண நூல்லையும் அங்கேயும் இங்கேயும் பார்க்குற மாதிரி என்ன செய்யும் இருக்கும். பாருங்கள், தனிச்சொல் நிற்கும் இடம், தனிச்சொல் எங்கே வரும் அப்படிங்கிறதுக்கு ஒரு குறிப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அடி முதல் பொருள் பெற வருவது தனிச்சொல். அடிகள் பொருள் பெற வர மாதிரி வர்றது தனிச்சொல். அஃது எங்கே இருக்கும்னா இறுதியில் இருக்கும். வஞ்சியுள் இயலும் என்ப. வஞ்சிப்பாவிலையும் இது என்ன செய்யும், இந்த தனிச்சொல் கட்டாயம் வஞ்சிப்பாவில் வரும். ஏன்னா வஞ்சிப்பாவுடைய இதில் ஒவ்வொரு அடியிலும் தனிச்சொல் வரும் அப்படிங்கிறத நம்ம என்ன செஞ்சோம் பார்த்தோம். அடுத்த நூற்பா பாருங்க. புறநடை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 2 நூற்பா புறநடையில். நிரல் நிறை முதலிய பொருள்கோள் பகுதியும் அறுவகைப்பட்ட சொல்லின் விகாரமும் எழுத்தல் இசையை அசை பெருத்தியற்றலும் வழுக்கா மரபின் வகையுளி சேர்த்தலும் அம்மை முதலிய ஆயிரு நான்மையும் வண்ணமும் பிறவும் மரபுளி வழாமை திண்ணிதின் நடாத்தல் தெள்ளியோர் கடனே. நிரல் நிறை முதலாக பொருள்கோள் பகுதிகள். பொருள்கோளில் முதல்ல நிரல் நிறைய வைத்து சொல்லுது. ஆனால் பொருள்கோள் பகுதி எத்தனைங்கிறதுங்க கொடுக்கல. அறுவகைப்பட்ட சொல்லின் விகரமும், 6 வகையான சொல்லின் விகாரம். அதான் வலு வகையுளி அம்மை, அந்த 8 வகையான வனப்புகள், வண்ணம் 20, தொல்காப்பியர் 20, காரிகை வந்து 100ன்னு சொல்கிற அத்தனை வண்ணங்கள் எல்லாத்தையும் பயன்படுத்துவது வந்து புலவர்களுடைய கடனே அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அடுத்த நூற்பா பார்த்தோம் அப்படின்னா இது வந்து அணி இலக்கண நூலில் அந்த கடைசி இயலில் வரக்கூடிய அத்தனையும் இங்கே கொடுத்துருக்கு. மாலை மாற்றே, சக்கரம், சுழிகுளம், ஏகபாதம், எழுகூற்றிருக்கை, காதை, கரப்பே, கரந்துரை பாட்டே, தூசம் கொழலே, வாவ நொச்சி கூட சதுர்த்தம் கோமுத்திரியே ஓரெழுத்தினத்தால் உயர்ந்த பாட்டே பாத மயக்கே பாவின் புணர்ப்பே ஒற்று பெயர்த்தல் ஒருபொருட் பாட்டே சித்திரப் பாவே விசித்திரப் பாவே விகற்ப நடை வினாவுத்தரமே சர்ப்பதோபத்திரம் சார்ந்த எழுத்து வருத்தனம் மற்றும் வடநூற் கடலுள் ஒருக்குடன் வைத்த உதாரணம் நோக்கி விரித்து முடித்த மிரைக்கவி பாட்டே உருவகம் ஆதி வரவியல் ஈறா வருமலங்காரமும் வாழ்த்தும், அதாவது உருவகம் தோன்றி பின்னாடி வரக்கூடிய அத்தனை அணிகள் வாழ்த்தும் வசையும் கவியே கமகன் வாதி வாக்கியொன்று அவர்கள் தன்மையும் அவையின தமையும் பாடுதல் மரபும் தாரணை பகுதியும் ஆனந்தம் முதலிய ஊனமும் செய்யுளும் விளம்பனத் தியற்கையும் நரம்பின் விகற்பமும் பண்ணும் திறமும் பாலையும் கூடமும் எண்ணிய திணையும் இருதுவும் காலமும் எண்வகை மணமும் எழுத்தும் சொல்லும் செந்துறை மார்க்கமும் வெண்டுறை மார்க்கமும் தந்திர உத்தியும் தருக்கமும் நடமும் முந்து நூல் முடிந்த முறைமையின் வழாஅமை வந்தன பெறவும் வயினரித்துரைப்போன் அந்தமில் கேள்வி ஆசிரியனே. தெளிவாக உரைக்கக்கூடிய ஆசிரியனுடைய பண்புகள் எதையெல்லாம் கூறுவது அப்படிங்கிறத குறித்து அத்தனை இலக்கணங்களையும் மொத்தமாக இங்கே என்ன செஞ்சிட்டார், அணி இலக்கணத்தில் சொல்லக்கூடிய அத்தனை பகுதியும் ஒரே இடத்துல கொண்டு வந்திருக்காரு. விருத்தி உரைகளில் இதற்கான விளக்கங்கள் என்ன செய்து ஒன்று ஒன்றுக்கும் தனித்தனியாக விளக்கங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நூற்பா இதுதான். இதோட யாப்பருங்கலம் நிறைவுற்றது. நன்றி.